மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வேட்பாளர்கள் வாக்கு வேட்டையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை கீழ்பண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். கையில் சூடமேற்றியும் ஆரத்தி எடுத்தும் மக்கள் அவரை உற்சாகமாக வரவேற்றனர். திமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி அண்ணாதுரை வாக்கு சேகரித்து வருகிறார்.
இருக்கின்ற நமக்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவருடைய வேட்பாளராக உங்ககிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன்.
நாங்க தேர்தலுக்கு முன்ன சொன்னோம், நாங்க வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வந்தா மகளிர் உரிமை தொகையினும்.
முதல்வரின் வேட்பாளராக மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி, இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக மாண்புமிகு முதல்வரின் வேட்பாளராக.
பொள்ளாச்சியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். கரடிமடை பகுதியில் பரப்புரையை தொடங்கிய அவருக்கு அந்த பகுதி மக்கள் பூரண கும்ப மரியாதை அளித்தனர். மாரியம்மன் கோயிலில் வழிபாடு செய்துவிட்டு பரப்புரையை தொடங்கிய எஸ் பி வேலுமணி வீடு வீடாக துண்டு பிரசுரங்கள் வழங்கி ஆதரவு திரட்டினார்.
திசைகள் தோறும் சாதனை திட்டங்களை தந்த மகத்தான மக்கள் தலைவர்.
மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். புரசைவாக்கம் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி வாக்குறுதிகளை கூறி அவர் பரப்புரையை மேற்கொண்டார். இதேபோல நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கம் சங்ககிரியில் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்தார். வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்த நாமக்கல்லில் ஐநூறு ஏக்கரில் வேளாண் சந்தை அமைக்கப்படும் என உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.